அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
S K V இலவமஞ்சு மெத்தை கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமார். இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கம்பெனியோட கார்ப்பரேட் டிசைனில் வந்து புது மாடலில் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோங்க. இது குயின் சைஸ் பெட்டுங்க. ஒரு பெட்டு மூணு தலகணி கவர் விரிப்பு செட்டோட பதினொன்று ஐநூறு வருங்க. பின்னாடி இருக்கிறது மூணுக்கு ஆறே காலு சிங்கிளுங்க, ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு காம்போவில் கொடுக்குறோம். நாலுக்கு ஆறே காலுங்க, எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு காம்போவில் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தோம்னா கிங் சைஸு பதிமூணாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு காம்போவில் கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், கஸ்டமர் வந்து ஒரு சைஸ் சொல்லியிருந்தார், பத்தடி நீளம் எட்டு அடி உயரம் வேணும்னு கேட்டிருந்தாரு. இது பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ அழகாக மென்யூட்டாக நம்ம கம்பெனியோட கலரில் தயார் பண்ணி கொடுத்துருக்குறோம்னு. இதோட ரேட்டு இது மாதிரி பெட்டு வேணும் அப்படின்னம்னாலும் நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போம். இது அகலம் நீளத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுங்க. குவாலிட்டியாக சுத்தமான இலவமஞ்சியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் இலவமஞ்சி original Bombay dyeing cotton cloth S K V nature cloth cotton cotton கிளாத்தில் தயார் பண்ணி கொடுப்போங்க. இது வந்து பார்த்தோம்னா நம்ம கம்பெனியோட தயாரிப்பில் தயாரிக்கக்கூடிய பேட்டர்ன் கிளாத்துங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு டிசைன் இருக்கும். உங்களுக்கு கண்ணுக்கு வந்து ரொம்ப கலராக எடுப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கெமிக்கல் கண்டென்ட் கிடையாது, சாஃப்ட்னஸும் சூப்பராக இருக்கும். ஹெவியான காட்டன் கிளாத்தில் தான் இலவமஞ்சி மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுப்போங்க. இதெல்லாம் நம்மளோட டிசைனுங்க. உங்களுக்கு இதுக்கு அடுத்ததாக வாடிக்கையாளர் நீங்கள் குல்ட்டு வேணும்னாலும் குல்ட்டு வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த குல்ட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு பேக்கேஜ் கிட்டாக வந்துருங்க. எட்டுக்கு எட்டு சைஸில் வந்து ஒரு குல்ட்டு வந்துடும். இது மேலே ஒரு ஸ்ப்ரெட்டு, ரெண்டு பில்லோ கவராட இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா மட்டும்தாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா அப்படியே அந்த பக்கம் பாருங்கள், ட்ராவல் பெட்டு. ட்ராவல் பெட்டு ஆயிரத்தி அறநூறுபாயிலிருந்து கொடுக்குறோங்க. ஆயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம்னு கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாம் தலகாணிங்க. தலகாணி உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னாலும் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருவோம். இரநூறுபாயிலிருந்து தலகாணி இருக்குது. இந்த பெட்டுக்கு கவர் விரிப்பு காம்போ செட்டு வேணும்னாலும் தயார் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு மெத்தை தலகாணி வேண்டுமென்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. நன்றிங்க மக்களே, எல்லோரும் நலமுடன் இருக்கணும்.